வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. ஸ்ரீ ஆண்டாள் அருளிய திருப்பாவை பாசுரம் 21, மார்கழி மாதத்தில் பாடக்கூடிய அற்புதமான பாசுரம். வள்ளல் மகனே வந்து பார் எங்களை, ஏற்ற கலகங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப, மாற்றாதே பால் சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள். ஆற்ற படைத்தான் மகனே அறிவுராய், ஊற்றமுடையாய் பெரியாய் உலகினில் தோற்றமாய் நின்ற சுடரே துயிலெழாய். மாற்றார் உனக்கு வழி தொலைந்து உன் வாசற்கண் ஆற்றாது வந்து உன் அடிபணியுமாம் போலே போற்றியாம் வந்தோம் புகழ்ந்தேலோ எம்பாவாய் என்று அன்னை ஆண்டாள் அவர்கள் மார்கழி மாதத்தில் பாடக்கூடிய ஒரு அற்புதமான பாசுரம் இந்த 21வது பாசுரம். ஏற்ற கலகங்கள், பால் கறக்க கொண்டு வந்த பாத்திரங்கள், ஆற்றனா மிகுதியாக, ஊற்றமுடையாய்னா திண்மை, உறுதியுடையவன், உலகில் தோற்றமாய் நின்ற அவதாரம் எடுத்த கண்ணனாய் வந்த, பால் கறப்பதற்கான கொண்டு வந்த பாத்திரங்கள் நிரம்பி மேலெழுந்து வரவும் இடைவிடாது பாலை சுரந்து கொண்டிருக்கும் வள்ளல் தன்மையுடைய பல பசுக்களை பெற்று உள்ள நந்தகோபனின் திருமகனே, எங்கள் வருகையை அறிய வேண்டும். நீ அடியார் காப்பதிலே உறுதி உள்ளவன், பெரியவன், மிக பெரிய இறைவனான நீ இவ்வுலகிலே எல்லோரும் காணும்படி கண்ணனாக அவதாரம் செய்திருக்கும் ஒளி சுடர் துயில் நீக்கி எழ வேண்டும். உன்னுடன் மாறுபட்ட எதிர்த்தவர்கள் தங்கள் வலிமையை உன்னிடமே இழந்து தோற்று உனது படுக்கையறை வாசலிலே வந்து உன் திருவடியை சரணடைவது போல நாங்களும் உன் பெருமைகளை பாடி புகழ்ந்து வந்துள்ளோம். ஏற்ற கலங்கங்கள் ஆற்ற படைத்தான் மகனே அறிவுராய். சிறப்பான ஒரு பொருளை ஒன்றுக்கு இருமுறை கூறுதல் மரபு. திருப்பாவை மூன்றாவது பாசுரத்திலே வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும்பசுக்கள் என்று கூறுவதிலே திருப்தியடையாதது மறுபடியும் இங்கே ஏற்ற கலகங்கள் எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாத பால் சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள் என்று கூறுகிறார் அருளன்னை அன்னை ஆண்டாள் அவர்கள். பசுக்கள் பாலை கறந்து கொண்டே இருக்கும். கலங்கள் கொல்லும் வரைதான் பிடிக்க முடியும். குறை காலத்தில் தானே தவிர சுரப்பில் குறையில்லை. பேரறிஞர்கள் உரையாற்றும் போதும் ஆச்சாரியர்கள் கலாகாட்சேபம் செய்யும் போதும் கருத்துக்களை கொட்டிக்கொண்டே இருக்கும். கேட்பவர் தம் தகுதி திறமைக்கேற்ப கொள்வார்கள். பகவான் கீதையிலே தர்மங்களை சொல்லிக்கொண்டே இருந்தபோது அர்ஜுனன் திணறி போனான் ஒவ்வொன்றாக புரிந்து கொள்ள. வள்ளல் பெரும் பசுக்கள், நீ மேய்க்கும் பசுக்களுக்கே வள்ளல் தன்மை இருக்கும்போது உன்னிடம் வேண்டாமா, எங்களுக்கு அருள் செய் என்கிறார் கோபியர். இன்னொரு குறிப்பு, நீ ஒன்றை நினைவிலே கொள்ள வேண்டும். நீ இப்போது இருப்பது வைகுந்தத்தில் அல்ல, ராமனாக பிறந்த அயோத்தியிலும் அல்ல, இது நந்தகுலம். வள்ளல் தன்மையுடைய பசுக்களை பலவற்றை பெற்ற நந்தகோபன் மகனாக நாங்கள் வாழும் ஊருக்கு நீ விரும்பி வந்திருக்கிறாய். அறிவுராய், அறிவின் உறவிடமான ஆண்டவனை அறிவுறுத்துகிறார்கள். அத்தியாய பந்தம் என்று திருப்பாவை தனையன் கூறும். இது ஆண்டாளுக்கு தனி சிறப்பு. ஊற்றமுடையாய் சுடரே துயிலெழாய். வேதம் புராணம் முதலியவற்றிலே முதல்வன் என்று சிறப்பிக்கப்பட்டவன் அடியார்களை காப்பாற்றும் உறுதியில் யார் சொன்னாலும் பின்வாங்காதவன் பெரியவனே மாயனே என்பார் சிலப்பதிகாரம் பாடிய இளங்கோ அடிகள். மாதோமாஹிந்த், பெரியவருக்கெல்லாம் பெரியவன் என்று வேதம் கூறும். எல்லோரும் காண அவதாரம் செய்து மேலே இருந்து கீழே இறங்கி வந்த ஜோதி அவன். மாற்றார் வழிதொலைந்து அடி பணியுமாம் போலே. பகைவர்கள் இறைவனுக்கு பகைவர்கள் இல்லை, பக்தர்களின் விரோதிகள் தான் கண்ணனுக்கு மாற்றார். மாற்றார்னா உன் அன்புக்கு தோற்றவர்கள், உன்னுடைய கண்ணனுடைய வில் அம்புக்கு தோற்றவர்கள். நாங்கள் உன் அழகுக்கும் அன்புக்கும் தோற்று வந்திருக்கிறோம். போற்றியா வந்தோம் எம்பாவாய். பெரியாழ்வார் போல உன் வீர தீர செயல்களுக்கு பல்லாண்டு பாட வந்திருக்கிறோம் என்கிறாள் அன்னை ஆண்டாள். என்ன ஒரு அற்புதமான ஒரு பாசம் பாருங்க. அந்த அந்த ஏற்ற எதிர்பொங்கி மீதளிப்ப மாற்றாது பால் சொரியும் வள்ளல் பெரும்பசுக்கள். ஆக அந்த ஆயர்பாடியிலே ஆயர் குலத்திலே இருக்கக்கூடிய நந்தகோபனுடைய பசுக்கள் வள்ளல் தன்மை கொண்ட பசுக்களாம். அப்போ உன்னோட நீ மேய்க்கிற பசுக்களே வள்ளல் தன்மை கொண்டதா இருக்கும்போது நீ எந்த அளவுல வள்ளல் தன்மையோடு இருக்கணும் என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சத்திய வாக்கான வரி. இதை நம்ம சாதாரண புலனின்பத்திலே பார்க்கிற போது பசு என்பது ஒரு சாதாரண ஒரு ஜீவனை, நமக்குள்ளாக இருக்கக்கூடிய ஜீவ சக்தி. அந்த சக்தி உடல் முழுவதும் சுரந்து அப்படியே அந்த வெள்ளம் அந்த உச்சந்தலையிலிருந்து உள்ளங்கால் வரை பரவி பரவி அந்த ஆத்மாவை அந்த இறைநிலையோடு இணைத்து இணைத்து அதோடு ஒன்று கூடிய தேக சுத்தத்தை பெற்று அந்த பிரபஞ்சத்தோடு ஒன்று கலக்கக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வை சொல்லக்கூடிய பாசரம் இந்த 21வது பாசரம். ஆகவே திருப்பாவையை மார்கழி மாதத்துல யார் அதிகாலையிலே எழுந்து படிக்கிறார்களோ, யார் அதிகாரத்திலே எழுந்து அதை பாடுகிறார்களோ, யார் அதிகாலையிலே எழுந்து அந்த கருத்துக்களை அடுத்தவர்களுக்கு சொல்லுகிறார்களோ, யார் காலையிலே எழுந்து திருப்பாவையினுடைய கருத்துக்களை கேட்கிறார்களோ அவர்களுக்கு ஜீவன் முக்தி கிடைக்கும். அவர்கள் சொல்வதை இந்த பிரபஞ்சம் கேட்கும், பிரபஞ்சத்தின்படி நடப்பார்கள் என்பது சத்திய வாக்கு. ஆகவே அற்புதமான இந்த பாசரத்தை வாழ்க்கையிலே கேட்டு, இந்த மார்கழி மாசத்துல கேட்டு நம்மளுடைய உடல் தூய்மையையும் மன தூய்மையையும் சீர் செய்து கொண்டு அந்த பாவை நோன்பு மாலை அதிகாலையிலே எழுந்து நீராடி நம் உடலையும் மனதையும் சுத்தப்படுத்தி கொண்டு அமைதியாக வாழ முயற்சி செய்ய வேண்டும். அதற்கு பயிற்சி செய்யணும். நம்ம நிறைய முயற்சி செய்வோம், ஆனால் பயிற்சி செய்ய மாட்டோம். பயிற்சி செய்யலைன்னா தேர்ச்சி கிடைக்காது, தேர்ச்சி கிடைக்கலன்னா ஆராய்ச்சி செய்ய முடியாது. அதற்கப்புறம் மகிழ்ச்சியும் கிடைக்கும், அதற்கு பிறகு வெற்றியும் கிடைக்கும் என்கின்ற உணர்வை சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான பாசுரம். இந்த பாசுரத்தில் அடியேன் ஏதாவது பிழை செய்திருந்தால், குறை நிறைகள் இருந்தால் அடியேனை பொறுத்திருங்கள். இதில் ஏதான நிறைவான கருத்துக்களை உங்களுக்கு நான் சொல்லி இருந்தால் அருளென்னை ஆண்டாலேயே போய் சேரும் என்று சொல்லி உங்கள் அனைவரையும் மனதார நெஞ்சார வாழ்க்கையிலே மகிழ்ச்சி, சந்தோஷம், மனநிறைவு பெற்று நீங்கள் மகிழ்ச்சியோடு வாழ வேண்டும் என்று உங்கள் அனைவரையும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். ஆண்டாள் திருவடியே சரணம்.